காங்கிரஸ் எம்பிக்கள் சிலரும் சமாஜ்வாதியினுடைய கட்சியின் தலைவரான அகிலேஷ் யாதவ் மற்றும் சில எம்பிக்கள் எல்லாம் டெல்லியில் ஒரு மசூதி இருக்குது, ஜம்மா மஸ்ஜித் அப்படிங்கிற ஒரு மசூதி. அது அது மிக பிரபலமான மசூதி. அங்கே சில கூட்டங்களை நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டங்களில் பேசப்பட்ட பல விவாதங்கள், பொருட்கள் எல்லாம் எதை பற்றின டாபிக்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த முறையும் இந்த மாதிரி மழைக்கால கூட்டத்தொடருக்கு முன்னாடி காங்கிரஸ் எம்பி போய் யாரை பார்த்துருக்காங்க அப்படின்னா, இஸ்லாமிய மத தலைவர்களான சிலரை இந்த ஜமா மஸ்ஜித்ல பார்த்துருக்காங்க. அவங்க வெளியில் வரும்போது பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பில் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, ஆமாம் பார்த்தோம், இதில் என்ன இருக்குது, பல அரசியல் ரீதியான பல விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தணும், கலந்துரையாடல் நடத்தணும், இதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு.